அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்கள் நூல்களில் இருந்து பிராணாயாமம் என்ற வாசி யோகத்தையும் சித்தர்கள் மருத்துவத்தையும் கவனித்து வருகிறோம். இன்றைய பதிவில் சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 186, பக்கம் 74. மறையும் பூரணம் வளர்ந்த முடியேது, மறையும் பூரணம் வாழாதடியேது, மறையும் பூரணம் வளர்ந்த 12இல் மறையும் பூரணம் வளமாக நாளெட்டு. தேகத்தில் சூட்சமமாய் நிற்கும் பூரணம் என்ற ஆதி பொருளுக்கு அடிமுடியான ஆரம்பமும் முடிவும் கிடையாது. அந்த பூரணமே எங்கும் நிறைந்த கலை வடிவாய் பிரிந்து நிற்கிறது. 12 என்பதும் 8 என்பதும் கலைகளை குறிக்கும். இதுவே வாசிகள் உள் வெளியாய் பாயும் அளவை குறிக்கும். நாலேது எட்டேது நாட்டிடாய் என் நந்தி, காலோடு மூலம் கலந்தோடி மையத்தில் பாலோடு முட்டி பரிந்த 12ம் பூவோடு எட்டும் புக்கித்து பாருமே. பாரிது எட்டும் பரிபட்டது நாளும் ஆறும் அறியார்கள் அன்றிடும் பூரணம் வேறும் முதலும் விளங்கினேன் கேள் மூவர் சேரும் இதனில் சேர்ந்தவர் சித்தரே. எட்டும் இரண்டும் என்னவென்று எனக்கு கூறி அருளும் நந்தியே சொல்கிறேன் கேள். மூக்கின் வழியாக செல்லும் சுவாச காற்றானது மேல் மூலாதாரத்தில் இருக்கும் சுழிமுனை வழியாக 12 விரல் அளவு சென்று 8 தளத்திலும் புகுந்து நிற்கும். 12 விரல் அளவில் 12 கலைகளாக பிரிந்து நிற்கும். சுவாச காற்றானது ஓங்கார நாதத்தை தோற்றுவிக்கும். ஓங்கார நாதமே அடிமுடியற்ற பூரண பொருளாகும். இந்த ஓங்காரமான பூரண பொருளிடம் சேர்ந்தவரே சித்தராவார். நீங்களும் முறையோடி பிராணாயாமம் என்ற வாசி யோகத்தை கற்று நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சியடையார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.